என்ன சொல்லியிருக்காரு?
இப்ப அமைச்சர் என்று அறியப்படுகிற ஒருவர் நடிப்பில் நீங்கள் சிறந்து விளங்கலாம், அரசியலில் முடியாது என்றிருக்கிறார்.
நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு இயலாமையை அவரிடத்தில் வெளிப்படுத்திக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அவர் யாருன்னு எனக்கு கொஞ்சம் புரிஞ்சு போச்சு. அந்த கட்சியில் என்னிடம் சம்பளம் வாங்காமல் ஒரு பொதுஜன தொடர்பாளராக எனக்காக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார் அவர். அவர் என்ன விமர்சனம் என் பால் வைத்தாலும் மக்களுக்கு என் பால் அன்பு கூடுகிறது. பணி தொடரட்டும், அவர் பணி தொடரட்டும். ஆனால் அவர் கேட்ட கேள்விக்கு இப்போ ஒரு சின்ன பதில் சொல்லணும் என்னுடைய சந்தோஷத்துக்காக. ஏன்னா ரொம்ப நேரம் சீரியஸா விவசாயம் பற்றிய விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம், கொஞ்சம் நகைச்சுவைக்காகவும் இயங்கிக் கொண்டிருப்பார்கள். அதனால் சொல்லுகிறேன், என்னுடைய இயலாமையை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடம் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் அளவுக்கு என்னால கூட நடிக்க முடியாதுங்க. ஆக அவர் சொல்வது போல், அவர் சொன்னார், நடிக்க வேண்டுமானால் நீங்கள் செய்யலாம், அதுவும் வராது போல் இருக்கு உங்களை மாதிரி. ஆனால் ஒரு வித்தியாசம், நான் சினிமாவில் அரசியல் செய்ததில்லை, அரசியலில் நடிக்க மாட்டேன்.
சபாஸ்.
நடிக்கும் போது அரசியல் செய்ததில்லை, அரசியல் செய்யும் போது நடிக்க மாட்டேன். அது முடியுமா அவரால்?
நேற்று நீங்கள் வந்த பிறகு வைகை எக்ஸ்பிரஸ் பெயர் நம்மவர் எக்ஸ்பிரஸ் என்று மாற்றப்பட்டிருக்கிறதாம் ஒருவர் எழுதியிருக்கிறார். ஆனால் அவரே எழுதியிருக்கிறார், நீங்கள் வந்த பிறகு வைகை எக்ஸ்பிரஸ் நம்மவர் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் மாறிவிட்டது. என்ன கமல் சார் திடீர்னு ரயில்ல கிளம்பிட்டீங்க?
ரயில்ல கிளம்பிட்டு என்ன, அதை வேற ஒருத்தர் கூட கோபமா பேசியிருக்கார். 13 வருஷமா ரயில்ல போகல, இப்ப திடீர்னு ஏன் போறீங்கன்னு கேட்டிருக்காரு. அவர் நண்பர் தான் எனக்கு. நான் 13 வருஷமா ரயில்ல போகலங்கிற செய்தியே தப்பு. நான் உங்களுக்கு தெரியாம குவைட்டா போயிட்டு வந்துட்டு இருக்கேன் நான். இன்னொன்னு, ரயில்ல ஏன் கிளம்பினேன் அப்படின்னா, இப்ப பாருங்க, ரயில்ல போயிட்டு வந்த போதே நிறைய காவலர்கள் தேவைப்பட்டார்கள். நாங்கள் 48 பேர் அங்கிருந்து வந்திருக்கிறோம். எத்தனை வண்டிகள் வரும், அதற்கு எத்தனை காவலர்கள் தேவைப்பட்டிருப்பார்கள், அதை குறைக்க வேண்டும். அரசியல் மாண்பு, நிறைய வண்டிகளை வச்சுட்டு ஒவ்வொரு அமைச்சர் வரும்போதும் பல்லாயிரம் காவலர்களை வீணடிக்க கூடாது என்பதற்காக யோசித்ததுதான் தவிர, நான் திரு மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்களுடைய ரசிகன். அந்த பயணமும் ரயிலில் நடந்தது. என் பயணமும் அப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நன்றி.
அண்மையில்